பகவான் பண்ணார் இல்லையோ, தன்னை தானே தாழ்த்தி கொண்டார். நித்தியமா கல்யாணமாகி லக்ஷ்மி தேவியோடு இருக்கிறவர் ஒரு பிரம்மச்சரியா நடந்து போனார். உயரமா இருந்தே பழக்கப்பட்டிருக்கிறவர் தன்னை குள்ளமாக்கி தாழ்த்தி கொண்டார். கொடுத்து கொடுத்தே பழக்கப்பட்டவர் கையேந்தி கொண்டு சென்றார். இது இத்தனையும் தன்னை தானே எதுக்கு கெடுத்துக்கிறார்? இப்போ தன்னை அண்டின இந்திரனுக்கு நாட்டை மீட்டு கொடுக்கணுங்கிறதுக்காக, இன்னொருத்த நன்னா இருக்கணுங்கிறதுக்காக தன்னை தாழ்த்தி கொள்ளுகிறானோ இல்லையோ. அதனாலதான் ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி என்ன ஆண்டாள் பாசுரத்தில் திருவிக்கிரம பெருமான உத்தமன்னு கொண்டாடுகிறாள். ஏன்னா தன்னை தாழ்த்தி கொண்டாலும் தான் அழிந்தாலும் அவன் வாழ வேண்டும்னு நினைத்தான் இல்லையோ. அப்படி நாமும் புரிந்து கொள்ள வேண்டும். இது எங்கே கண்டோம்னால், மெழுகுவத்தி தான் அழிஞ்சாலும் சரி, மற்ற பேருக்கு விளக்கு வெளிச்சம் கொடுக்கணும்னு பாக்குறது இல்லையோ. சேதேபி சந்தன தருகு முகம் குடாரஸ்யன்னு சொல்லுவார்கள். ஒரு கோடரியை எடுத்து சந்தன மரத்தை வெட்டுறோம். எந்த கோடரி தன்னை வெட்டுறதோ அதனுடைய முகத்திலேயே சந்தன மரம் தன் வாசனை ஏத்தும். கோடரியால சந்தனத்தை வெட்டினா கோடரி காம்பு அந்த கோடரியில சந்தன வாசனை வரும் இல்லையோ. என்னை வெற்றையே உனக்கு நாரட்டும் அப்படின்னு சொல்லி சந்தன மரம் எங்கேயானு பண்றதா? அப்ப தான் கஷ்டப்பட்டாலும் புறத்தியாருக்கு நல்லது செய்கிறது இல்லையோ. சேதேபி சந்தன தருகு சுரபயதி முகம் குடாரஸ்ய என்று சொல்லுவார்கள். அதைத்தான் மூணாக பிரித்து தெரிந்து கொள்ள வேண்டும். திரையேவ அதனாராஜன் பார்யா தாசஸ்ததா சுதா. இந்த மூணு பேர் காசில்லாதவர்கள் நுட்டார். அதனர்கள் சொத்தில்லாதவர்கள், பார்யா மனைவி, தாசஹா பிருத்தியன் வேலைக்காரன், சுதஹா பிள்ளை. இந்த மூணு பேரும் சொத்தில்லாதவர்கள். ஒருவேளை இருந்தா எது தே சமதிகச்சந்தி தஸ்ஸதே தஸ்ய தத்தனம். இவா மூணு பேர்கிட்ட சொத்து இருந்தாலும் அது கடைசியில் அந்த கணவனிடத்திலேயோ முதலாளி இடத்திலேயோ அப்பாவனிடத்திலேயோ தான் சேருமே தவிர அது அவரவர்களுடைய தனமாக கொண்டாடப்பட மாட்டாது. இது என்னைக்கோ அவர் சொன்னாரே, அப்படிலாம் இல்லையே நம்ம சொல்லிட்டு இருப்போம். இன்னைக்கு நீங்க வருமான வரித்துறையில போய் கேட்டு பார்த்தீங்கன்னா அவர்களுக்குன்னு தனியா இருந்ததுன்னா அதை இந்த புருஷனோட வருமானத்தோட சேர்த்து கணக்கு பண்ணிடுவா. அது படிச்சவர்களுக்கு தெரியும். ஆனாலே அதை பார்த்தா கூட இன்னைக்கு அவர் சொன்னது உண்மையா தான் இருக்கு. அவர்களுக்குன்னு தனியா இருந்தா அது எப்படி வருமானத்துக்கு வழியே இல்லை, ஆனா சொத்து மட்டும் இருக்குன்னா உம்ம கணக்கோட சேருங்கோ அப்படின்னு சேர்த்து வரி கட்டுறதுக்கு சொல்றாளோ இல்லையோ. ஆக இவர்கள் மூவருக்கும் தனித்து சொத்தில்லை. எத்தே சமதிகச்சந்தி எஸ்ஸதே தஸ்ய தத்தனம். ஆனா இல்லறத்தில் வாழ ஆரம்பிச்ச பிற்பாடு கணவனுக்கும் மனைவிக்கும் இந்த சொத்து பொது. இதை தர்மசாஸ்திரம் எப்படி சொல்றதுன்னா, நாம எந்த ஒரு அக்னி காரியம் ஆரம்பிக்கிறோம், ஏதோ ஒரு தர்ப்பண காரியமா இருக்கட்டும், சிராத்தமா இருக்கட்டும், அல்லது கல்யாண காரியமா இருக்கட்டும், எப்படியா இருந்தாலும் இந்த புருஷன் உட்கார்ந்து அக்னி காரியம் ஆரம்பிக்கிறச்சே கண்டிப்பா மனைவி பக்கத்துல வரணும்.
அவளுக்கு சில பொறுப்பெல்லாம் சாஸ்திரம் கொடுத்துருக்கு. தர்ப்பத்தை இவ்வளவு கட்டா எடுத்து அவ கையில உபாத்தியாயர் சுவாமி கொடுத்துருவார். அவ அத்தை இந்த புருஷனுடைய தோள்ல இப்படி தொட்டுக்கணும். அப்படின்னா அவள் அனுமதியின் பேர்ல தான் இவர் மேற்கொண்டு எல்லாமே பண்றாருன்னு அர்த்தம். அவ பண்ண மாட்டாளே தவிர பண்ண வேண்டிய காரியத்தெல்லாம் இவர் பண்ணணும். ஆனா தர்ப்பத்தை தோள்ல படுறாப்புல பிடிச்சுன்னு இருப்பார். அது மட்டுமல்ல, நாம எந்த இடத்துல ஒருத்தருக்கு தானம் கொடுக்கணும்னாலும் சொம்புல இருக்கிற கூர்ச்சம், தர்ப்பத்தை சுழட்டி கூர்ச்சமா போட்டிருக்காளோ இல்லையோ, அதுலேருந்து தண்ணீரை எடுத்து இந்த ஆண்மகனுடைய கையில தெளிக்கணும். தன்னுடைய பர்த்தா கையில தெளிச்சு விட்டால் அந்த தெளிக்கப்பட்ட திரவியத்தை தான் இவன் தானமா கொடுக்கணும். ஏன்னா திரவியம் ரெண்டு பேருக்கும் பொது. இவர் பாட்டுக்கு தனக்கு வேண்டியவருக்கெல்லாம் எடுத்து கொடுத்துட முடியாது. அவள் யாருக்கு அனுமதிக்கிறாளோ அவளுக்கு தான் இவனால கொடுக்க முடியும். ஆனால் அவள் அனுமதியின் பேரில் இப்ப அவள் இல்லைன்னு சொல்லிவிட்டா வாத்தியார் சுவாமி கொடுக்கறது நிறுத்திடுவார். கூர்ச்சத்தால வட சொல்லி கூர்ச்சத்தால தெளிக்க சொல்லுங்க, புரோக்ஷிச்ச அப்புறம் தான் கொடுக்கணும்னால் அப்ப அவ அனுமதித்த பிற்பாடு தான் தானமே பண்ண முடியும்னு அர்த்தம். அதனால சொத்து ரெண்டு பேருக்கும் பொது. ஆனா அவள் சொத்து இவனோட சேர்த்து தான் கணக்கு பண்ணப்படும். அவளுக்கும் தெரிந்துதான் செலவழிக்க வேண்டும். கணவன் தான் இஷ்டப்படி அவளுக்கு தெரியாம செலவழிக்கிறதோ, மனைவி அவருக்கு தெரியாம தான் அப்படி செலவழிக்கிறதோ, இந்த ரெண்டுமே நாளைக்கு வம்பு தும்பில் போய் முடியும். அதனாலே இது திறந்த புத்தகமாக என்ன நடக்கிறதுன்னு ஒருத்தருக்கொத்தர் சொல்லி கொண்டிருந்தோம்னால் அது நலம் பயக்கும். ஒருத்தர் வேடிக்கையா சொன்னார், இந்த தர்பத்தை அவ கையில கொடுத்துட்டு இங்க தொட்டுண்டே இருக்காளே, எதுக்கு தெரியுமோ? அனுமதிக்கிறது நீர் சொல்றீர், இல்லை இல்லையா, அந்த தர்ப்பம் குத்திண்டே இருக்கும். இந்த தோல்ல எப்படி கட்டா பிடிச்சிருக்காளோ இல்லையோ, அது இந்த இடத்துல குத்திண்டே இருக்கும். ஏற்கனவே குத்துறது போராதுன்னுட்டு இன்னும் இந்த தர்ப்பத்தை வச்ச வேற கொத்தனமா, வேதத்துக்கும் ரொம்ப ஓதர வஞ்சனையா இருக்கே அப்படின்னு சொல்லலான்னு நமக்கு தோணும். அது அதுக்காக செய்யப்பட்டதல்ல, வேணும்னு சொல்லிட்டு இருக்கலாமே தவிர அது நடந்ததே அவள் அனுமதி கிடைக்கணுங்கிறதுக்காக. தர்ப்பத்தின் மூலமா அந்த புருஷனை தீண்டி இந்த தர்ம காரியத்தை நீ செய்யலாம் என்ன அவளும் ஏற்றுக்கொள்ளுகிறாள்னு பொருள். அதைத்தான் தெரிவித்தார். இம்மூவருக்கும் சொத்து அவனுடையது. ஹரணஞ்ச பரஸ்வானாம் பரதாராபிமர்சனம் சுஹிருதச்ச பரித்யாக திரையோதோஷாக க்ஷயாவகாக. இந்த மூணும் பெரும் குற்றம், நம்மளை கெடுத்தே தீரும். பரத்தியார் சொத்தை அபகரிப்பது, பிறன் மனையை விழைதல், சுகிருதச்ச பரித்யாக எனக்கு நன்மை நினைக்கிறவரை விட்டுடுறது. இந்த மூணுல எது பண்ணாலும் நம்மளை அழிச்சே தீரும். இன்னொருத்தருடைய சொத்தை நம்மளுது நினைச்சாலோ, இன்னொருத்தருடைய மனைவியை கண்ணெடுத்தும் பார்த்தாலோ, இதை தர்மசாஸ்திரம் பீஷ்மாச்சாரியர் மற்றொரு இடத்துல உபதேசிக்கிறார். நம்ம யாதான இன்னொருத்தருடைய பொருளை பார்த்தா அது விஷம் பாம்புன்னு நினைக்கணுமா? விஷத்தை பார்த்து பாம்பை பார்த்தோன்னே ஓட ஆரம்பிப்போமோ இல்லையோ, இன்னொருத்தனுடைய பொருள் இருக்க, ஓ இது விஷம், இதுக்கிட்டே நம்ம நிற்கக்கூடாது அப்படின்னு ஓடணுமா? அதே இன்னொருத்தனுடைய மனைவியை பார்த்தோன்னு வச்சுங்கோ, என்னத்துக்கு இப்படி நம்மளை போய் தர்ம தேவதை பயப்படுறதுக்காக கொண்டு வந்து நிறுத்தியிருக்கார், என்ன அவளை கண்டு பயப்பட்டு விலக வேண்டும். அல்லது இன்னொரு இடத்துல தெரிவிக்கிறார், ஒரு மிருத்த சரீரம், உயிரற்ற உடல் கீழே கிடக்கிறதுன்னு வச்சுங்கோ, அதை நம்ம கண்ணில் பட்டுதுன்னா எவ்வளவு வெறுப்போட ஒதுங்கிப்போம். பிறன் மனைவியா இருந்தா அந்த அளவுக்கு வெறுத்து ஒதுங்கி விட வேண்டும். ஏன் மதிப்போட ஒதுங்கக்கூடாதான்னா அது மனசுக்கு புரியறது கஷ்டம்.
வெறுப்போட ஒதுங்கிடுனா மனசுக்கு சட்டுன்னு புரிஞ்சு போடும். அதனால உன்னை பார்த்தால் அதே சரீரம்தான் இன்னைக்கு கீழே கிடக்கிறது. உடலை பார்த்து நாம சில சமயம் மயங்கி ஆசைப்பட்டுடுற மூல்யம் மனசு ஆசை.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோரா, வள்ளிமலா கரோரா, கச்சியம்பு.